Sri Lanka அரசாங்கம் போதைப்பொருள் கலாச்சாரத்தையும் பாதாள உலக கலாச்சாரத்தையும் அழித்து விடுவது போன்று தேசிய இனப்பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் கோரிக்கை விடுத்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இன்று தற்போதைய பேசுபொருளாக இருப்பது போதைப்பொருள் வர்த்தகத்துக்கு எதிரான அரசினதும் காவல்துறையினரதும் தீவிரமான நடவடிக்கையை குறிப்பிடலாம். அதேபோன்று பாதாள லோக குழுவினரை உள்நாட்டிலும் சரி வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி அவர்களை நுட்பமாக கைது செய்து இலங்கைக்கு கொண்டு வருகின்ற விடயத்தினையும் குறிப்பிட்டுத்தான் ஆக வேண்டும். ஆகவே இந்த செயல்கள் என்பது உண்மையில் ஆரோக்கியமான விடயங்களாக சொல்ல முடியும். அது மாத்திரமல்லாமல் பாராட்டக்கூடிய ஒரு விடயம். இந்த நாட்டில் புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சனை இருக்கின்றது. இந்த இனப்பிரச்சனையும் இவ்வாறு சுத்தமாக தீர்க்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த நாட்டுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கின்றது. விரயமாக்கப்பட்ட வளங்கள் அல்லது முரண்பட்ட அரசியல் சிந்தனைகள் அல்லது தேசிய ஐக்கியத்திற்கு எதிராக இருக்கின்ற அந்த ஒன்றுக்கொன்று முரண்பட்டு இருக்கின்ற மக்கள் சக்திகளை இணைத்துக் கொண்டு செல்வதற்கு கட்டாயமாக தேசிய இனப்பிரச்சினை நியாயமான வழியில் தீர்க்கப்பட வேண்டும். இந்த விடயமும் தீர்க்கப்படுமாக இருந்தால் இந்த நாட்டில் தேசிய ஐக்கியத்தை கட்டியெழுப்ப முடியும், தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வை காண முடியும். இந்த நாட்டில் சகல மக்களும் சமத்துவமாக சட்டவாட்சியின் கீழ் நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு உரிய நிலைமை ஏற்படும்.